கோபி வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே ராதிகா எங்கன்னு கேட்குறாரு. அவள் எங்கேயோ போயிருக்கா, அதை பற்றி என்கிட்ட எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. ஆமாம், என்ன நல்லவரா நீங்கள், நல்லா குடியார குடிச்சிட்டு வர புருஷனோட அவளாம் எப்படி வாழ்வா, அவள் படுற கஷ்டத்தை நான் தான் பார்த்துக்கின்னு தானே இருக்கேன். நான் கூட இருக்கும் போதே என்னோட பொண்ணோட குழந்தைய கொன்னுட்டீங்க, இன்னும் நான் இல்லைன்னா என் பொண்ணையே கொன்னுடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீங்கள் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன எங்கள் குழந்தைய எல்லாமே கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது கோபிக்கு. எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாதீங்க, அப்படி பேசுனீங்க இங்கே இருக்காதீங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. ஏன் நான் ஏன் வெளியே போகணும், என் பொண்ணை விட்டுட்டு என் பொண்ணு கூட நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா என் பொண்ணையே நீங்கள் சாகடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, நீங்கள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நான் போகணும், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வரத்துக்குள்ளே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகலை, ராதிகா இருந்தால் கூட நான் சொன்னதை நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு கோவமாக போகிறாரு. அப்படியே ராதிகாவோட அம்மா யோசிச்சு பார்க்குறாங்க. கோபி அடிக்க வந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு வெளியே போகிறாங்க. போயிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், என்னோட பொண்ணை ரெண்டாம் தரமாக நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், அவருக்கும் இது ரெண்டாம் தரம் தான். அவர் என்ன பண்ணுறாரு, நல்லா தான் என் பொண்ணை பார்த்துருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை பயங்கரமாக கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழந்தை வேண்டான்னு ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, ஆனால் நாங்கள் கேட்கல, குழந்தை பிறக்கட்டும்னு சொன்னோம். ஆனால் அவங்க அம்மா பிளான் பண்ணி என் பொண்ணை அப்படியே கீழே பிடிச்சி தள்ளிட்டாங்க. அதனால் கரு கலைஞ்சிடுச்சு. அவங்க கொலை பண்ணுற முயற்சி கூட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே போலீஸ் சொல்கிறாங்க, ஓ இதெல்லாம் நடந்திருக்கா, சரி நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ எல்லாமே ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக விடாதீங்க, யார் பேரில் நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்க, நான் கொடுக்கறது ஈஸ்வரி, அவங்க தான் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கேஸ் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. எழில், செழியன் எல்லாருமே இருக்காங்க. தேவையான ஸ்கிரிப்ட் எல்லாமே அழகாக எழுதி ரெடி பண்ணுறாரு. எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. ஏன் எல்லாமே நல்லா இருக்குது, பார்த்து போயிட்டு கதெல்லாம் நல்லபடியாக சொல்லிட்டு வாங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் சொல்கிறாங்க, அமிர்தா எல்லாருமே சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே பாக்கியா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அம்மா என்னடா கிளம்பிட்டியா, எல்லாமே ரெடி ஆகிட்டியா, எல்லாமே எழுதிட்டியா, கண்டிப்பாக கதை போய் சொல்லு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவுமே பயப்படாத, உனக்கு பயம்லாம் வரவே கூடாது, நீ ஜெயிக்க பிறந்தவன், ஒரு விஷயம் நீ பண்ணுறனா அதில் தைரியமாக இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஆ சரிம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. சரி ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ போலீஸ் வராங்க. இங்கே ஈஸ்வரி வீடு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் என்னாச்சு, நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை இங்கே வந்து ஈஸ்வரின்னு இருக்காங்களா, அவங்கள நான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அவங்க மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. யார்? ராதிகாவோட அம்மா கொடுத்துருக்காங்க. ராதிகாவை கொடுமைப்படுத்திருக்கீங்க, அவங்க வயிற்றுல இருக்க கரு அவங்க அம்மா கலைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், எங்கே அவங்கள கூப்பிடுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை, அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. வீட்டில் இல்லையா, இல்லை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அவங்க வந்து வெளியே போயிருக்காங்க, கும்பகோணம்.